ஒரு மனிதன் என்பவன் யார் தயவிலும் வாழ்வதில்லை, அவன் உழைப்பிலும் தன்னம்பிக்கையிலும் தான் வாழ்கிறான். ஒரு மனிதனை ஒரு மனிதனை ஏழ்கிறான் என்றால் அவன் மிகவும் தவறானவன். அவன் ஏதோ சொத்து பத்தெல்லாம் எழுதி கொடுத்தது மாதிரி ஒரு மனிதன் ஒரு மனிதன் அவன் அதிகமாக பேசுகிறான், இவன் அதிகமாக பேசுகிறான், அவன் அப்படி பண்ணுறான், இவன் இப்படி பண்ணுறான். அவனுக்கு என்ன நீ சொத்தை எழுதி கொடுத்த? நீ அவனுக்கு எதுவும் சொத்தை எழுதி கொடுத்துருக்கியா உன்ட்ட அதிகமாக பேசுறதுக்கு? தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறவர்களோடு நம்ம பழக்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது. தேவையில்லாத பேச்சுக்களை, நம்மளுக்கு இருக்கிறது நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இதில் தான் நம்ம வாழ்கிறோம். யாரையும் நம்பி எந்த மனிதனும் வாழ்கிறது கிடையாது. அப்படி வாழ வைக்கிறதுக்கு எந்த மனிதனும் தயாராகவும் இல்லை இந்த உலகத்தில். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்பொழுதும் தன்னம்பிக்கை, அடுத்தவங்களுக்கு நம்ம கெடுதல் செய்யக்கூடாது. அடுத்தவங்களுக்கு வந்து யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. ஒருத்தன் நல்ல மனிதன் இல்லை அப்படின்னா அவனோட அவனை விட்டு விலகிடணும். நம்ம அவன் பழக்க வழக்கங்களை துண்டிச்சுக்கணும். போய் வேணான்னா வேணா நீச்சல் தெரியாத ஆற்றுல போய் விழுவக்கூடாது. அவன் கெட்ட மனுஷனாக இருந்தால் அவனோட பழக்கத்தை துண்டிக்கிறது நம்ம வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையும். இப்படி தான் வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே நம்ம நல்ல பார்வையில் பார்த்துக்கிட்டு நம்ம போவோம். நம்மளுக்கு குள்ளநெறி கூட்டம் வந்து ரொம்ப இடர்பாடு கொடுக்கும். அந்த குள்ளநெறி கூட்டம் எதுங்கிறத நம்ம அப்படியே சமாளிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். சமாளிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து யார் தயவுலையும் எப்பொழுதும் வாழ்கிறதே கிடையாது. நம்மளுடைய உழைப்பில் தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம தன்னம்பிக்கையில் நம்ம நம்பிக்கையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் உலகத்தில். அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனும் புரிந்துக்கிட்டால் தான் நம்ம வந்து அன்பு செலுத்த முடியும், நியாயமாக வாழ முடியும். யாரோ யார் தயவுலையோ வாழ்கிறது மாதிரி சில பேர் அப்படி பேசிக்கிட்டு போவான். அப்படியே அவன் பெரிய ஆள் மாதிரியே நம்மெல்லாம் ஒன்றுமே தெரியாத ஆள் மாதிரியும் பேசிக்கிட்டு போவான். அவனோட பழக்கத்தை அப்படியே கம்மி பண்ணிக்கணும், கம்மி பண்ணிக்கணும். உலகத்தில் யாரும் எல்லா மனிதர்களும் சிறப்பானவர்கள் தான். யாரும் வந்து அதாவது அயோக்கியத்தனம் பண்ணு பண் பண்ணுகிறவர்கள், திருட்டுத்தனம் பண்ணுகிறவர்கள், இவர்களை தவிர மற்றவரிடம் அன்பு செலுத்தாதவர்கள், சகித்து சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள், இவர்களை எல்லாம் நாம் ஒதுக்கிவிட வேண்டும். அந்த திருடர்கள் கூட்டத்தோடு நம்ம பழகக்கூடாது. நயவஞ்சகமாக நடிக்கிறவங்களோட பழகக்கூடாது. நம்ம முதுகில் குத்துறவங்கள பழகக்கூடாது. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையை வகுத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்ல முறையிலே ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை வாழ்க்கையில். ஏன் எதுக்கு கெடுதல் பண்ணணும்? அன்பை செலுத்துவோம், பண்பை செலுத்துவோம். என்ன இதெல்லாம் மனிதனுக்கு ஆண்டவன் கொடுக்கவே இல்லை.
அப்போ என்னமோ ஒரு பெரிய ஆள் மாதிரி அப்படியே சில பேர் நடிப்பான். அவனையெல்லாம் விட்டு விலகிடணும் விலகிடணும். நம்ம நம்ம பாதையில் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டில் போயிட்டு இருக்கணும். நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும், அதெல்லாம் அவன் செய்து கொடுக்க முடியாது, யாரும் செய்து கொடுக்க முடியாது.
ஜனவரி ஹிஸ்ட்ரி
நமக்கு ஆயிரம் வேலை இருக்கும், ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் யாரும் செய்து கொடுக்க முடியாது. எதுக்கும் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள், பிறரிடம் அன்பை செலுத்துங்கள். நம்மளை வந்து முதுகில் குத்துறதோ நம்மளை வந்து இகழ்ந்து பேசுகிறவனோ அவனோட நாங்கள் பழக்க வழக்கம் வைத்து கொள்ளாதீர்கள். அது எப்பொழுதும் தவறான வழியை காட்டும் என்பதை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.